கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் ஆஸ்க் காட் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். யாக்கோபுடைய பொதுவான நிருபத்திலே நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று விரும்புகிறபடியினால் தகாத விதமாய் நீங்கள் ஜெபம் பண்ணுகிறதுனால் அல்லவா நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபம் பண்ணுகிறோம், விண்ணப்பம் பண்ணுகிறோம். ஆயினும் அந்த விண்ணப்பத்துல சொல்லப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் சரியான வார்த்தைகளா, அல்லது உங்க விருப்பங்களா இருக்கிறதா, உங்கள் இச்சைகளா இருக்கிறதா? அதை நீங்க கவனிச்சு பாருங்க. வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு அது ஒரு தடையாக கூட இருக்கலாம். நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறீர்கள், ஜெபம் பண்ணுகிறீர்கள், ஆனால் அதை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று நீங்கள் வேதனைப்படுவீர்கள். ஆனால் இந்த காலை வேளையில நீங்க பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, தகாத விதமான வார்த்தைகள் உங்கள் ஜெபங்களில் காணப்படுகிறது, தகாத விதமான விருப்பங்கள் உங்கள் ஜெபங்களிலே காணப்படுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நம்முடைய நினைவுகளை கர்த்தராகிய தெய்வம் தூரத்திலிருந்து அறிகிறார். நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே இன்னதென்று அவர் அறிந்திருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனா எப்படி ஜெபிக்கிறது? எனக்கு சுகம் தேவையா இருக்கிறதே, எனக்கு நன்மைகள் தேவையா இருக்கிறதே, எனக்கு ஒரு அற்புதம் தேவையா இருக்கிறதே, நான் எப்படி ஜெபிக்கிறது என்று நீங்கள் கேள்வி கேட்பீர்கள். ஆனால் வசனத்துல தெளிவா போட்டிருக்கு பாருங்க, நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இயேசு மகாராஜா இப்படியாக ஜெபிக்கிறார். லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே அவர் எப்படி இப்படியா ஜெபிக்கிறார் பாருங்க. பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்படி வேணாலும் ஜெபியுங்க அப்படின்னு அல்ல, உங்களுடைய ஜெபங்கள்ல ஒரு கருத்து இருக்க வேண்டும், ஒரு முக்கியமான வார்த்தை இருக்க வேண்டும். அந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவரே, என் விருப்பம் அல்ல, உம் விருப்பம் என்னவோ அது நிறைவேறட்டும். உங்க இச்சைகளை நீங்க நிறைவேற்ற விரும்பாதீங்க. உங்க விருப்பங்களை மட்டும் நீங்க ஆண்டவருக்கு தெரிவிக்காதீங்க. ஒரு வார்த்தை நீங்க சொல்லிருங்க, ஆண்டவரே, என் விருப்பம் மட்டுமல்ல, உங்க விருப்பம் என்னவோ அது அப்படியே நிறைவேறுவதாக. ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு மகாராஜாவுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். ஐயோ, அவருக்கு அற்புதம் செய்தார் பாருங்க. அவர் மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க. பிதாவே, உமக்கு சித்தமானால் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. ஆமேன். அதுபோல பவுலை பாருங்கள். அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம் இப்படியாய் போட்டிருக்கிறது. அவர் எப்படி சொல்லுகிறார்? ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் சொல்லும். ஆமென். நீங்க இப்படி ஜெபிச்சிருக்கீங்களா? நீங்க ஜெபித்து பாருங்க. உங்க ஜெபங்கள்ல இப்படி ஒரு வார்த்தை வரட்டும். ஆண்டவரே, என் விருப்பம் மாத்திரம் அல்ல, உங்க விருப்பம் எதுவோ அது அப்படியே நிறைவேறட்டும். அப்படி நீங்க ஜெபிச்சு பாருங்க. கர்த்தர் உங்க ஜெபங்கள்ல நீங்கள் கேட்கிறது எதுவோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். வசனம் அவங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும். விண்ணப்பம் பண்ணுகிற தேவ பிள்ளைகள் சரியாய் விண்ணப்பம் பண்ணி அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. இந்த சிறிய விண்ணப்பத்தை கர்த்தராக இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.